திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு அதாவது 10ஆம் இடத்துல குரு வக்ரகதியில் அதே இடத்துல இருக்கார். சிம்ம ராசிக்கு குரு யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 5, திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வருமானம் அப்படிங்கிறது 8. இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் குரு பகவான் நிற்கிறார். அவர் இப்போ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு ஒரு தொழில் வளர்ச்சி, அதே போல் திடீர் ஜாக்பாட் அமைப்புகள் இதெல்லாமே குரு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியினுடைய விதி. இப்போ வக்ரகதி ஆகிறார். அப்போ வக்ரகதி ஆகும் பொழுது இந்த குரு என்ன செய்வார்? உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். திடீர் வருமானம், குழந்தைகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் பாருங்கள், இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் திடீர் வருமானம், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இது போல விஷயத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடுகளை அதிகப்படுத்தி அதில் ஒரு வருமானத்தை அதிகப்படுத்துறது. ஏன்னா வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சீக்கிரமாக அதெல்லாம் செய்யணும், சீக்கிரம் சம்பாதிக்கணும், சீக்கிரம் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதே போல் 8ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை சொன்னாலும் அது ஒரு அவமானத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது கவனமாக இருக்கணும். அதனால் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ 8ஆம் இடம் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அதே போல் 8ஆம் இடங்கள் திடீர் அவமானங்களை சொல்கிறது, திடீர் தலைகுனிவு ஏற்படுவது, இதெல்லாமே 8க்கு போயிடும். அதே போல் மனைவி கணவருடைய குடும்பத்தை சொல்கிறதும் 8ஆம் இடம் தான். ஸோ இது சார்ந்து ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்ததுனால் இதில் எல்லாம் உங்களுக்கு ஒரு பண வரவு, ஒரு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா குழந்தைகள்னால சில அவமானங்கள். ஏன்னா குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குரு வந்து உங்களுக்கு 5 8 கூடியவராக இருக்கிறதுனால சிம்மராசிக்கு குழந்தைகள்னால அவமானங்கள் ஏற்படும், ஏற்பட்டுதான் தீரணும் அப்படிங்கிறது இந்த பிறவியினுடைய விதி, அதை மாற்றவே முடியாது. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு வக்ரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி கொடுப்பார்? குழந்தைகள்னால ஒரு அவமானங்கள், அதே போல் ஏதாவது ஒரு தலைக்குனிவுகள், ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பணமோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதாவது பண்ணியிருந்தீங்க அதில் கொஞ்சம் டவுன் ஆகிறது, பண இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, திடீர் அவமானங்களை கொடுப்பது, நல்லா ஒர்க் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்தா திடீர்னு ஸ்டாப் ஆயிடும். நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும், அந்த வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சில சில அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அதே போல் உங்களுக்கு பாருங்கள், சனியினுடைய பார்வை உங்கள் ராசி மேலே இருக்கிறதுனாலையும் குரு 10ஆம் வீட்டில் வக்ரமாக இருக்கிறதுனாலையும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் தொழிலாளர்கள் மூலமாக கூட சில அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ 10 தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி, தொழில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் குரு வக்ரமாக இருந்தால் பண்ணுங்க. குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
இது வந்து முழுக்க முழுக்க குரு வந்து ஒரு சுபகிரகமாக இருந்து சுபகிரக வீட்டிலேயே வக்கரமாகிறதுனால நம்ம பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நம்பலாம். அசுப கிரகங்கள் வக்கரமானாதான், சனி செவ்வாய் இது போல் அசுப கிரகங்கள் வக்கரமானாதான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சனி வக்கரமாகி ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் குருவும் இப்போ வக்கரமாக இருக்கிறதுனாலையும் தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டு மற்றபடி பார்க்குறப்ப புதிய முயற்சிகள் என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம்.